அதாவது நிலக்கடலைக்கு களை எடுக்கிறாங்க. ரெண்டு இன்ச்சு அகலம் களை வெட்டி, மூணு இன்ச்சு அகலம் களை வெட்டி, ஆறு இன்ச்சு அகலம் களை வெட்டி மூணுமே பயன்படுத்துகிறாங்க. அகலம் கம்மியாகிற இடத்துல ரெண்டு இன்ச்சு களை வெட்டி, மூணு இன்ச்சு களை வெட்டி பயன்படுத்தலாம். அகலம் காலியாக இருக்க இடத்துல ஆறு இன்ச்சு களை வெட்டி பயன்படுத்தலாம். ஆறு இன்ச்சு களை வெட்டி காட்டு. ஆ இது வந்து ஆறு இன்ச்சு களை வெட்டி முந்நூற்றம்பது ரூபா. இது ரெண்டு இன்ச்சு களை வெட்டி இதுவும் முந்நூற்றம்பது ரூபா. இது மூணு இன்ச்சு களை வெட்டி இதுவும் முந்நூற்றம்பது ரூபா. ரைட்டு, களை வெட்டும் களை வெட்டுங்க வீடு. இது வந்து டிராக்டரில் போட்டிருக்காங்க விதை. அதாவது சரியான பக்குவத்தில் விதை போட்டிருக்காங்க. சொல்லப்போனால் தரமான தரமாக விவசாயம் பார்த்துருக்காங்கன்னு சொல்லலாம். என்ன காரணம்னா, ஒரு சில விவசாயிங்க ஈரம் இல்லாமல் விதையை போட்டுட்டு தண்ணி பாய வைப்பாங்க. அப்படி தண்ணி பாய வைக்கும்போது என்ன ஆகுனா, அதாவது நம்ம வெ வெள்ளாமைக்கு போடக்கூடிய விதை முளைக்குதோ இல்லையோ, அதுக்கு முன்னாடி மூணு நாளைக்கு முன்னாடியே அந்த இது முளைச்சிரும், களை முளைச்சிரும். அப்போ நம்ம களை வெட்டுற செலவு அதிகமாக வரும். இதை பொறுத்த லெவலில் இப்போ இதில் போட்டுக்க பொறுத்த லெவலில் களை முளைக்கலை. களை முளைச்சிருக்குன்னா அதுக்கு பாருங்க, இது களை தான், பெருங்களையாக முளைச்சிருக்கு. இந்த மாதிரி இருக்கு. இந்த பூ பக்கிற ஸ்டேஜில் இருக்கு. ஆனால் அது தரமாக இருக்குது. டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்கு. சரியான பக்கத்தில் விதை போடவே அந்த தண்ணி பாய வச்சு தண்ணி பாய வைக்கல, தண்ணி பாய வைக்காமையே இப்போ இவ்வளோ தூரம் செடி முளைச்சிருக்கு. அதனால இந்த மாதிரி விதையை போட்டால் நமக்கு வந்து செலவு குறையும், களை வெட்டுற செலவு. அதாவது ஒரு ஏக்கர் களை வெட்டுற நேரம் ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் களை வெட்டலாம். சும்மா ஃபார்மாலிட்டிக்கு களையை மட்டும் வெட்டிட்டு போனால் போதும். இப்போ இருக்கிற ஸ்பாட் வந்து நாங்கள் இருக்கிற இடம் சென்னை கல்பாக்கம் ஈசிஆர் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ள வசுவ சமுத்திர கிராமம். இது வந்து எங்கள் மாமனார் வீட்டு வயல். அந்த வயலில் வந்து வீடியோ எடுக்கிறோம். சொந்த இடத்துல வீடியோ எடுத்துருக்கோம். சொல்ல போனால் வேற ஒன்றும் இல்லை. விதை போட்டு இன்னும் ஒரு தண்ணி கூட பாய வைக்கல. இருக்கிற ஈரத்துலேயே நமக்கு வந்து விவசாயம் வெள்ளாமல் கரெக்டாக களை இல்லாமல் முளைச்சி வந்திருக்கு. இந்த மாதிரி விவசாயம் பார்த்தா நமக்கு கொஞ்சம் செலவு நடப்பு குறையும். அதே போல் புல் நம்ம வயலில் இருக்கிற சத்தை பூரா வந்து புல் உறிஞ்சிரும். புல் உறிஞ்சாமல் இருக்கிற சத்து நம்ம விவசாயம் பார்க்கக்கூடிய வெள்ளாமைக்கே போகும்போது மகசூல் கொஞ்சம் கூட வரும். ரைட், தேவைப்படுற விவசாயம் கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.